பிக் பாஸா? பிக் பாஸ்னா எனக்கு என்னன்னே தெரியாது. பிஆரா? பிஆர்னா அப்படின்னு எனக்கு ஒன்றுமே தெரியாது. அப்படியெல்லாம் இருக்கா? பெயிட் போட்டா? அப்படியா? உலக நடிப்புடா சாமி. இப்பதான் பார்த்தேன் மகளே. ஒரு என்னம்மா அது தெய்வத்தாயா? என்ன என்ன தாய் அது? தெய்வத்தாயா? இந்த மாயா பூர்ணிமாவை தூக்கி சாப்பிட்ற அளவுக்கு இல்லை இல்லை, எல்லாம் ஈக்குவல் தான் மூணுமே. இந்த நிக்ஷனு, பூர்ணிமா, மாயா, விசித்ரா இந்த ஒன்றும் ஒன்றுக்கு ஒன்று சளைச்சதில்லை. ஆரி ஃபேக்கான ஒருத்தர், ஆரி நல்லவர் இல்லை, ஆரி பொய்யா நடிக்கிறாரு, ஆஜித் தான் நல்லவர், ஆஜித் சீசன் 4 ஆஜித் அவர் தான் நல்லவர், ஆரி தான் ஆஜித்தை கெடுக்கிறாரு. ஒரு அம்மா ரிவ்யூல சொல்லுது, கோட்டு ஷூட்டு போட்டுட்டு வந்து நான் யாடா இந்த கோமாளி அப்படின்னு பார்த்தா நம்ம விசித்ரா பிக் பாஸ் ரிவ்யூ பண்ணிருக்கு. ஆட கடவுளே. வணக்கம் மக்களே. ஸோ இந்த வீடியோல ஒரு பெரியவர்கள் ஒரு பழமொழி ஒன்று சொல்லியிருக்கார்கள், நல்லவர்களை தொட்டா நீ கெட்ட கர்மா, அப்புறம் இந்த கடவுள், இந்த ரெண்டு சக்திக்கு முன்னுக்கு நீ வந்து ஒண்ணுமே பண்ண முடியாது. நீ எவ்வளவுதான் காசு பலம் இருக்கு, அரசியல் பலம் இருக்குன்னாலும் உண்மை ஜெயிக்கும் அப்படின்னு நல்லவர்களை அழிக்க நினைச்சா நீ அழிஞ்சிருவ அப்படின்றதான் இந்த விசித்ரா அவரோட பேர் கெட்டு போக காரணம். பிரதீப் என்ற அப்பாவி கிட்ட அந்த இவங்க அவங்களோட வன்மத்தை காமித்தது. மாயா எப்படி பிரதீப்ப ஆரம்பத்துல பிரதீப்புக்கு ஒரு நெகட்டிவிட்டியை உருவாக்கணும்னு அந்த அம்மா அவ்வளவு தூரம் செயற்பட்டுச்சோ அதே போல இன்னொரு ஸ்டைல்ல செயற்பட்ட ஒருத்தர் தான் இந்த விசித்ரா. ஒரே ஒரு வீக் பிரதீப்புக்காக குரல் படுத்தபடியா தான் இந்த அம்மா இவ்வளவு நாள் இந்த வீட்டுக்குள்ள இருக்கு. இல்லைன்னா எப்பயோ மாயா பூர்ணிமாவை போல இந்த அம்மாவும் ஓட்டு வராம வெளியில போக வேண்டிய ஒரு நபர், சரிங்களா? ஸோ அப்படி இருக்கக்குள்ள பிரதீப்புக்கு அப்புறம் உலக மக்கள் இந்த Bigg Boss Tamil சீசன் 7ல கொண்டாடுகின்ற ஒரு நபர் அர்ச்சனா அவர்கள். இப்ப இருக்கிற நபர்கள்ல அந்த டைட்டிலுக்கு பக்கத்துல நிற்க கூட தகுதியான நபர் அர்ச்சனா தான். அர்ச்சனா கையில அந்த டைட்டில் வந்தா தான் அந்த டைட்டிலுக்கே மரியாதை. ஸோ அப்படி இருக்கக்குள்ள நீ அர்ச்சனாவை வந்து குறை சொன்னீன்னா, அர்ச்சனா அவர்களோட மனசை நோகடிச்சின்னா, கடவுள் நல்லவங்களை நீ சோதிச்சா நான் கடவுள் உன்ன சோதிப்பார் அப்படின்றது நிரூபணமாயிருக்கு. அதைத்தான் இதுல பார்க்க போறோம். நேற்றையான எபிசோட்ல நீங்க பாத்தீங்கன்னா இந்த பிக் பாஸ் டீம் வந்து லைவ் பார்த்தவர்களுக்கு உண்மை தெரியும். எபிசோட் பார்த்தவர்களுக்கு நான் என்ன சொல்றேன்னு எனக்கு தெரியல. நான் ஆரம்பத்துல இருந்து கும்பிட்டு சொல்றது என்னன்னா, நீங்க எபிசோட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒண்ணுமே புரியாது. நீங்க எபிசோடும் பார்க்க வேணாம், வீக்கெண்டும் பார்க்க வேணாம், நீங்க லைவ் பாருங்க, உங்களுக்கு உண்மை புரியும்ன்றதான் நான் சொல்றது. ஸோ லைவ் பார்த்தவர்களுக்கு தெரியும் எவ்வளவு தூரம் இந்த மாயா, பூர்ணிமா, விசித்ரா, நிக்ஷன், விஜயவர்மா இப்படியான நபர்கள் எல்லாம் அர்ச்சனாக்கு எதிராக செயற்பட்டார்கள்னு. முக்கியமாக இந்த விசித்ரா, பூர்ணிமா, இந்த மாயா, தினேஷ் இவங்க எல்லாம் வந்து நேற்று அந்த ஒரு காலையில் மார்னிங் ஆக்டிவிட்டி கொடுக்கக்குள்ள இந்த நாக்கில் ஏதோ சொல்லுவாங்க, நாக்கில் நரம்பு இல்லாமல் அப்படி போய் சொன்னாங்கன்னு. அதில் விசித்ரா வந்து சொன்னாங்க, பிக் பாஸ்னா என்னன்னே தெரியாது, பிஆரா பெய்ட் போட்டா எனக்கு ஒன்றும் தெரியாதேம்மா அப்படின்ற மாதிரி. அப்போ இந்த பிக் பாஸ்னா என்னன்னே தெரியாது இந்த அம்மாவுக்கு, இந்த பிஆர்னா என்னன்னு தெரியாது இந்த அம்மாவுக்கு, பெய்ட் போர்டுனா என்னன்னே தெரியாது இந்த அம்மாவுக்கு. இந்த அம்மாவோட இப்போ எல்லாம் பார்த்துட்டு தான் வர்றாங்க இந்த அம்மாவோட ரிவ்யூ எல்லாம். என்ன ஒரு மேக்கப்பு! இப்போ மாயாகாசன் வந்து வீக்கெண்ட் எபிசோடுக்கு வர்ற மேக்கப்பை கூட பங்கமாக கிடக்கு, வேற மாதிரி. சரிங்களா? கோட்டு, ஷூட்டு, மைதா மாவு, லிப்ஸ்டிக்கு இதெல்லாம் போட்டுட்டு நடந்து வருவாங்க. என்னடா இது? சரி, என்னத்த சொல்லுதுன்னு பார்த்தா ஆரி நல்லவர் இல்லை. அப்புறம் ஆரி நல்லவர் இல்லை, ஆஜித் நல்லவர். நான் சைக்காலஜி படிச்சேனா? ஆரிக்கு பிஆர் இருக்கு. அது என்ன ஏதோ ஒரு பொஸ்ஸுங்க, ஏதோ ரிவ்யூக்கு அந்த அம்மா பண்ண ரிவ்யூக்கு பேர் வந்து ஏதோ ஒரு பொஸ்ஸுன்னு தான் வருது. அப்படி டைட்டில் போட்டு இந்த அம்மா வரும். 10-ஏ 10 வீடியோ தான் பார்த்தேன். தலைவலி, சரியா? தலைவலி, சுடுதண்ணியை குடிச்சு போட்டு பாருங்க. அப்ப பாருங்க எவ்வளோ தூரம் டுபாக்குரு நீயே, நீ எல்லாம் அர்ச்சனாவை பத்தி பேசுறியா? அப்பா சாமி, அது பெரியவங்க கரெக்டா சொல்லியிருப்பாங்க சரிங்களா? இனம் இனத்தோட தான் சேருமின்னு. இந்த மாயா விசித்ராவை கொஞ்சுறதும், விசித்ரா மாயா பூர்ணிமாவை கொஞ்சுறதும் சும்மாவா? அது அந்த அந்த இது அப்படி சரிங்களா? இனம் இனத்தோட சேருது, ஆனா ஒண்ணு ஒன்னே ஒன்று கொத்திக்கும் சரிங்களா? இதுக்கு தெரியும் இது ஃபேக்குன்னு, அதுக்கு தெரியும் இது ஃபேக்குன்னு, ஆனா இப்படி நடிக்கும். அதுதான் இனம் இனத்தோட சேருமென்றது உங்களுக்கு புரிஞ்சிருக்குவேன் நம்புறேன். நல்லவங்களை தொட்டா நீ கெட்ட, சரியா? ஸோ அர்ச்சனா அவர்கள் மீது இந்த அம்மா போட்ட பழிக்கு பொய்க்கு காலமே வந்து குறும்படம் போட்டிருக்கு. இப்போ சோசியல் மீடியால அதுதான் ட்ரெண்டிங். ட்விட்டரில் எக்ஸில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த அம்மா கோட்டையும் ஷூட்டையும் போட்டுட்டு வந்திருக்கும். ஆரி நல்லவர் இல்லை, போது கெடுக்கல்ல டிவியை உடைச்சு போட்டு போட்டு 16 லட்சம் ஓட்டில் வின் பண்ண ஆரி நல்லவர் இல்லை, அவருக்கு பிஆர் தானா அப்படின்னு இந்த அம்மா சொல்லுது. ஓகேங்களா மக்களே? ஸோ இதுல இருந்து கிளியரா தெரியுது என்ன அப்படின்னா, ஒருத்தனை உங்களால எப்படியும் வீழ்த்த முடியலை அப்படின்னா நீங்க பாவிக்கிற இது என்ன, கடைசி நெருங்கிட்டு பின்னாலே அப்படின்னா கடைசியா நீங்க சொல்றது மக்கள் ஓட் போடு, பிஆர் ஓட் போடுறாங்க, அறிவே இல்லாம. ஸோ இது வந்து காலம் விசித்ராக்கு போட்ட குறும்படம். அண்ட் அர்ச்சனா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அந்த நேற்றான எபிசோட்லேயே விசித்ராவை ஹட் அண்ட் ரைட்டாக கேள்வி கேட்டிருப்பாங்க. விசித்ராக்கு பதிலில் ஓடி ஓடிஞ்சிருப்பாங்க. அதாவது எங்கள் அப்பா அம்மா வரைக்கும் நீங்கள் ஒரு மாதிரி இருந்தீங்க, அப்போ அதுக்கப்புறம் வேற மாதிரி ஆனீங்க, நீங்கள் ஒரிஜினலாக இருந்தால் அப்போவே ஒரே மாதிரி இருந்திருக்க வேண்டியதானே. இவ்வளவு ஏன் முந்தா நாள் வந்து சொல்கிறீங்க நான் உன்னை மட்டும்தான் நம்புகிறேன், மாயா பூர்ணிமாவை நம்பல அப்படின்னு. நைட்டு பூர்ணிமாவை கிஸ் பண்ணுது விசித்ரா, மாயாவை கட்டி பிடிக்குது. காலையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அர்ச்சனாவை பற்றி தப்பாக பேசுது. அப்போ விசித்ரா எவ்வளோ பெரிய ஒரு ஃபேக்கு. ஸோ இது வந்து விசித்ராவின் முகமூடியை அர்ச்சனா அவர்களும் கிழிச்செறிஞ்சிட்டாங்க. வெளியில இருக்கிற மக்களும் சரி, அந்த கடவுள் அவர் போட்ட குறும்படமும் சரி, விசித்ரா எவ்வளோ பெரிய ஒரு ஃபேக் அப்படி என்பதை காமித்து கொண்டிருக்கார்கள். ஸோ நம்மளும் பாங்குறோம், சரிங்களா? பாவம் ஏதோ டொஃபைக்குள்ள அஞ்சாவதா இருந்துட்டு போகட்டும் அப்படின்னு, இல்லை என்ன ஃபர்ஸ்ட் அனுப்பு வெளியில போக விடு இப்படின்னு வந்தா நாங்கள் என்னதை பண்றது? ஐயோ ஐயோ. ஸோ ஓகே மக்களே. ஸோ அப்புறம் வந்து இப்போ இருக்கிற நிலவரப்படி மாயா தான் கடைசி, ஒஃபிஷியலி அண்ட் அன்அஃபிஷியலி அந்த அம்மா தான் வெளியில் போகணும். ஆனால் மாயாஹாசன் மாயாவோட விசுவாசமான ஒரு அடிமை வேலை பண்ணுறாரு. நாளைக்கு காலையில் ஷூட்டிங் ஆரம்பிக்குது அப்படின்னு கேள்விப்பட்டேன். 7 மணியோ இல்லை 6 மணிக்கோ ஆரம்பிக்குது அப்படின்னு கேள்விப்பட்டேன். ஸோ என்ன நடக்க போகுதுன்னு தெரியலை. பட் மக்கள் ஓட்டிங்கின் படி இதோட மாயா 4வது தடவை வெளியேற்றம். ஒவ்வொரு முறையும் ஓட்டிங்குக்கு மாயா வரைக்குள்ள அந்த அம்மா தான் கடைசி. இது 4வது முறை அந்த அம்மா கடைசியில் இருக்கு. பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு, சரிங்களா? ஆனால் ஒன்று மக்களே, இந்த Bigg Boss Tamil season 7 மூலம் கமல்ஹாசனோட ஒரு போலியான முகத்தை கடவுளை குறும்படம் போட்டு காமிச்சிருக்காரு. அதுவும் ஃபியூச்சருக்கு தமிழ் மக்களுக்கு ஒரு நல்லதான் கடவுள் வந்து பண்ணியிருக்காரு, சரிங்களா? நீங்க உங்களோட கருத்தை சொல்லுங்க. நன்றி.